வணக்கம், welcome to RIDHU food court. இன்றைக்கி வறுத்து அரைச்ச சுரக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சுரைக்காய் ஒரு மருத்துவ குணம் நிறைந்த காய். கிட்னி பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாகும். இதையே தான் நம்ம நம்மாழ்வார் கூட சொல்லியிருக்கார். வறுத்து அரைச்ச குழம்புன்னு சொல்லியிருக்கேன். அதனால் வறுக்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். சீரகம் சோம்பு வறுக்கும்போது கொஞ்சம் கூட கருகிடக்கூடாது. ஏதாவது ஒன்று கருகுனா கூட ஒட்டுமொத்த குழம்பே வேஸ்ட் ஆயிரும். கவனமாக கருக விடாமல் வறுத்து அரைக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சிடலாம். கடாய் சூடானோடனே 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது 2 பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துடலாம். கருகாமல் 30 செகண்ட்ஸ் வதக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். நான் 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துடலாம். நாம் சேர்த்துருக்க மசாலா பொருட்கள் எல்லாம் கருகாமல் வதக்கிக்கணும். வறுத்த மசாலா பொருள் எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு மிக்ஸ் ஜாரில் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் மிக்ஸ் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்தோடனே சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். 400 கிராம் சுரைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு காயை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச மசாலா விழுதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மசாலா விழுதோடையே காயை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு அதுலேயும் சேர்த்து தண்ணி நமக்கு தேவையான அளவு சுடு தண்ணி தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்தரலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு காய் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் காய் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். குழம்பு கட்டியாக இருந்தால் தண்ணி தேவைப்பட்டால் சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி இலையை சேர்த்தரலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுரைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல இருக்க அதிகப்படியான உப்பெல்லாம் குறைச்சிடும். அதனால் அடிக்கடி சுரைக்காய் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.